வெள்ளியங்கிரி மலையில் சிவன் இருப்பதற்கான 5 அறிகுறிகள். நீங்க சிவனை நம்பினா ஓம் நமச்சிவாயான்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல அகோரிகள். இந்த மலைக்கு குடும்பத்தோடயோ இல்ல வயசு பெண்கள் யாராவது தனியா வந்தாங்கன்னா சில அகோரிகள் இவங்க கிட்ட வந்து பாதி மலை வரைக்குமே நீங்க போங்க, அதுக்கு மேல போகாதீங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி திரும்பி கீழே அனுப்பிச்சுடுவாங்களாமா. அதே மீறி நீங்க அங்க போனீங்கன்னா உங்களுக்கு நான் சாபம் கொடுத்தோன்னு சொல்லிட்டு அந்த அகோரிகள் அந்த குடும்பத்தையும் அந்த வயசு பெண்களையும் மிரட்டி இருக்காங்களாமா. அவங்க அப்படி பயமுறுத்திட்டு அட்வைஸ் பண்ணிட்டு ஒரு மலை உச்சிக்கு போய் அப்படியே மறைஞ்சிடுறாங்களாம். ரெண்டாவது, இந்த மலை ஏறும்போது பல பேத்துக்கு மிகப்பெரிய ஒரு சூரிய ஒளி அவங்க முகத்துல பட்டிருக்காமா. அந்த ஒளி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 செகண்டோ இல்லை 3 செகண்டோ வரை தான் இருந்திருக்காமா. அவங்க கஷ்டப்பட்டு மலை ஏறும்போது அவங்களோட முகத்துல ஒரு இடத்துக்கு போகும்போது மட்டும் மிகப்பெரிய ஒரு சூரிய ஒளி அவங்க மேல வந்து பட்டுட்டு போகுதாமா. இதை பல பேர் சொல்லியிருக்காங்க. மூணாவது, இந்த மலையில யாருக்குமே தெரியாத ஆதிவாசிகள் கூட்டம் ஒன்று வசிச்சுட்டு வராங்களாமா. அவங்க தினமும் இங்க ஒரு ரகசியமான ஒரு லிங்கத்தை வச்சு அந்த லிங்கத்துக்கு தினம் பூஜை பண்ணிட்டு இருக்காங்களாம். இந்த ஆதிவாசி இங்க வர மக்கள் யாராவது பார்த்துட்டாங்களா அவங்கள கூட்டிட்டு போய் அவங்க கூடயே வச்சுப்பாங்களாமா. நாலாவது, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில சித்தர்கள் ரொம்ப வருஷமா வாழ்ந்துட்டு வராங்களாமா. ஒரு சித்தர் 6 அடியில கருப்பான உருவத்துல சின்ன துணியை போத்துக்கிட்டு மிகப்பெரிய ஒரு தடியை வச்சு நடந்து போயிட்டு இருந்தாராமா. அதை பல பேர் பார்த்துருக்காங்க. அவர் நடக்கும் பொழுதே கொஞ்சம் தூரம் கழிச்சு அவர் மறைஞ்சிடுறாராம். அஞ்சாவது, இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு எதுக்கு போறாங்க, ஏன் போறாங்கன்னு தெரியாம எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. அவங்க மனசுல இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு சிவனை பார்க்க போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோட மட்டும் தான் போறாங்க. எந்த வேண்டுதல்களுமே இல்லாம எந்த ஆசையுமே இல்லாம தான் அந்த வெள்ளியங்கிரி மலைக்கு போயிட்டு இருக்காங்க.